அன்பர்களே, இன்று வைகுண்ட ஏகாதசி. திருக்கூடலூர் என்னும் ஆடுதுறை பெருமாள் கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் கும்பகோணம் திருவையாறு சாலையில் அமைந்துள்ள ஆடுதுறை என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது. எனவே பெருமாள் கோவில் ஆடுதுறை பெருமாள் கோவில் எனப்படுகிறது. திருக்கூடலூர் என்பது ஸ்தல பெயர். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் இது எட்டாவது திவ்ய தேசம். சங்கம கஷேத்திரம் என்று இது கூறப்படும். கேது கிரக பரிகார தலம் இது. இங்கு வழிபட்டால் கேதுவால் நற்பலன்களை பெறலாம். திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த திருத்தலம். பூமி தேவியை மீட்க பெருமாள் வராக அவதாரம் எடுத்த தலம் என்றும் சொல்வர். அம்பரீஷன் என்னும் மன்னன் தவறாமல் இருக்கும் ஏகாதசி விரதத்தை பங்கப்படுத்த விரும்பிய துர்வாசரை திருமாலின் கையில் இருந்த சக்கரம் அவரை துரத்த முற்பட இறுதியில் அவர் பெருமாளை சரணடைய சக்கரம் மீண்டும் திருமாலை அடைந்தது. இதனால் அம்பரீஷன் திருமாலுக்கு இங்கு கோவில் அமைத்தார். இதனால் இங்கு பெருமாளுக்கு அம்பரீஷ வரதன் என்று பெயர். காலப்போக்கில் இக்கோவில் வெள்ளத்தால் சேதமடைந்து விக்கிரகங்கள் ஆற்றில் அடித்துச் செல்ல பெற்றன. அவை மீனவர்களிடம் சென்று அடைந்தது. பெருமாள் ராணி மங்கம்மாள் கனவில் தோன்றி தான் இருக்கும் இடத்தை கூறி தனக்கு மீண்டும் ஆடுதுறையில் கோவில் எழுப்பிடுமாறு கூறிட அவ்வாறே அந்த ராணி மங்கம்மாள் தற்போதைய கோவிலை கட்டினார். பிருகு முனிவர் தவமிருந்த தலம் இது. நந்தக முனிவரோடு தேவர்கள் கூட்டம் கூட்டமாக சென்று இங்கு பெருமாளை வழிபட்டமையினால் இது திருக்கூடலூர் என பெற்றது. தனக்கு ஏற்பட்ட க்ஷயரோக நோயை சந்திரன் இங்கு வழிபட்டு போக்கிக் கொண்ட தலம். காவேரி அன்னை தனது பாவங்களை இங்கு வழிபட்டு போக்கிக் கொண்டாள். பிரம்மாவின் அறிவுரைப்படி காவிரி இங்கு வந்து தவம் செய்து தனது அவலத்தை போக்கிக் கொண்டாள். ஆஞ்சநேயரும் வழிபட்ட தலம். தினமும் ஒரு கிளி இப்பெருமானுக்கு நாவல் கனி ஒன்றை சமர்ப்பித்து வழிபடும். ஒரு நாள் நாவற்கனி கொண்டு வர வேடன் எய்த அம்பால் அது விழ ஓம் நமோ நாராயணாயா என்று அந்த கிளி கத்த பெருமாள் காட்சி தந்து அதற்கு முத்தி கொடுத்த தலம் இந்த தலம். ஐந்து நிலை ராஜகோபுரமுடைய திருக்கோவில் இது. கோவிலுக்கு உள்ள உள்ளே ஒரு மண்டப தூண்களில் ராணி மங்கம்மாள் மற்றும் அவரது அமைச்சர்களின் சிலைகள் உள்ளன. வரதராஜ பெருமாள், ஆண்டாள் மற்றும் ஆழ்வார்களுக்கு தனி சன்னதிகள் உள்ளன. கருவறையில் கிழக்கு நோக்கி மூலவர் வையம் காத்த பெருமாள் திருக்காட்சி தருகிறார். உய்ய வந்தார் ஜெகத் ரட்சகன் என்னும் பெருமாளுக்கு பெயர்கள் உண்டு. இவரது கையில் செங்கோல் உள்ளது. உற்சவருக்கும் அதே பெயர். தாயார் புஷ்பவள்ளி பத்மாசினி.
வைகாசி விசாகத்தை ஒட்டி பத்து நாட்கள் பெருந்திருவிழா நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி மற்றும் சனிக்கிழமைகளில் விசேஷ வழிபாடுகள் நடைபெறும். தலவிருட்சம் பலாமரம். இம்மரத்தில் இயற்கையாகவே சங்கு வடிவகம் உள்ளது. இங்கு வழிபடுவோரை பெருமாளின் சக்கரமே பாதுகாப்பாக இருந்து வழி நடத்திடும். பெருமாளுக்கு கற்கண்டு வெண்ணெய் படைத்து வணங்கினால் குறைவில்லா செல்வம் கிட்டிடும், இல்லறம் சிறக்கும். நம் பாபங்களை போக்கி இல்லறம் சிறக்க அருள் பாலிக்கும் திருக்கூடலூர் வையம் காத்த பெருமாளை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.